Hi viewers, இன்னைக்கு செட்டிநாடு அம்மா கிச்சனில் காடை பெப்பர் ஃப்ரை. ஸோ இதுதான் இன்னையோட ஸ்பெஷல். இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் இன்றைக்கி லஞ்சுக்கு நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி நம்மளோட லஞ்சுக்கு வந்து மெயின் டிஷ் வந்து காடை பெப்பர் ஃப்ரை. இதுதான் மெயின் டிஷ்ஷு. ஸோ இதுதான் இன்னையோட ஸ்பெஷல். ஸோ காடை பெப்பர் ஃப்ரைக்கு என்னென்ன வேணுங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி சின்ன பழம், இல்லை நீங்கள் தக்காளி போடலைனாலும் ஓகே தான், ஆனால் நான் வந்து சின்ன சைஸ் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா காரத்துக்கு தக்கன எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பொடி தான். இது வந்து ஜீரகம் மூணு டேபிள் ஸ்பூன், மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து இதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் இதனுடைய மெயினே. ஸோ இது வந்து நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ காடை வந்து நான் வந்து கா அரை கிலோ எடுத்திருக்கேன். ஸோ வாங்க இதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதே போல் இன்றைக்கி லஞ்சுக்கு நான் வேறு என்னென்ன செய்கிறேன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு நம்ம காடை வறுவல் கூட உருளைக்கிழங்கும் பீட்ரூட்டும் போட்டு மசால் போட்டிருக்கேன். ஸோ இது மசாலும் ரெடி ஆகிட்டுருக்கு. ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரசம் தாளிக்கணும், ரைஸ் வைக்கணும். இதுதான் இன்றைக்கி எங்களோட லஞ்சு. வாங்க இப்போ நம்ம காடையை நம்ம வந்து வறுக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை, பிரியாணி இலை, சோம்பு இதை போட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். இது நல்லா வதக்கிக்கங்க. கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
Vegetables வதக்கிஃபையிங். <laughs>
இப்படியே பக்கத்துலையே நான் வந்துட்டு ரசத்தையும் தாளிச்சிட்றேன். அவ்வளோதான், ரசம் தாளிச்சாச்சு. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்குறப்ப என்னென்னா ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான் நம்ம போடுறோம். நீங்கள் வந்து தக்காளி போடாமல் கூட செய்யலாம். ஆனால் கொஞ்சமாக போடுவேன். ஒரு சின்ன பழம் தக்காளி இருந்தால் போதும். இப்போ நம்ம இது கூட கழுவி வச்சுருக்கிற காடையை போட்டு வதக்கிடலாம். ப்ரெஷர் குக்கர்லாம் வைக்கலை, ஓப்பன்லேயே தான் வைக்கிறேன். ஏன்னா சீக்கிரம் வெந்துடும் காடை. இது நல்லா வதக்கி விடுங்க. இது கூட நம்ம மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படி நல்லா வதக்குறப்பயே அந்த கலர் பாருங்கள் மாறி வருது. கறியோட கலர் பாருங்கள் மாறுது பாருங்கள். ஸோ இதுலேயே நல்லா வதக்கிடுங்க. இங்கே ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி இறங்கி வருது. ஸோ இப்படி நல்லா வதக்க வதக்க இதிலிருந்தே உள்ள தண்ணியிலேயே நம்ம வந்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற ஜீரகமும் மிளகும் இதை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதோட நம்ம இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கிற காஞ்ச மிளகா, ஸோ இதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி காடை ஃப்ரை பண்ணி நீங்கள் சாம்பாரில் வச்சாலும் நல்லாயிருக்கும், ரசம் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி லஞ்சுக்கு ரசமும் இந்த காடை பெப்பர் ஃப்ரையும் ஒரு வெஜிடபிள் வச்சுருக்கேன். இப்போ பக்கத்தில் ரைஸ்க்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன்.
வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இதுலேயே பாருங்கள் கிரேவியும் வருது பாருங்கள். நீங்கள் வந்து இதை எப்படியே எடுத்துக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நல்லா ட்ரை பண்ணவும் செய்யலாம். ஸோ இது வந்து நான் வந்து நல்லா இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுருங்க, மூடி போட வேணாம். நல்லா ஓப்பன்லேயே வச்சுருங்க. அப்போ சீக்கிரம் வந்து ட்ரை ஆயிடும். காடை இப்போ ட்ரை ஆன உடனே சமையல் முடிஞ்சிச்சு. பாருங்கள், ரைஸும் கூட வெந்துட்டுருக்கு. நான் இந்த காடை வேகிறப்பே பார்த்தீங்கன்னா டாப்பெல்லாம் தொடச்சிட்டேன். ஸ்டவ்வோட டாப் எல்லாமே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இதான் ஓப்பன் குக்கிங்கில் நம்ம சமைக்கிறப்ப என்னென்னா நமக்கு மற்ற வேலைகள் செய்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ இந்த ரைஸ் வெந்துட்டுருக்கு, காடையும் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்க போகிறோம். இங்கேயும் எல்லாம் நான் வந்து டேபிள் டாப்பெல்லாம் தொடச்சிட்டேன், பாத்திரம்லாம் கழுவியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி எங்களோட லன்ச்சு. நாங்கள் நான்வெஜ் செய்கிறப்ப அந்த நான்வெஜ் செய்கிற டயத்துலேயே நம்ம ரைஸு மற்ற இதெல்லாமே வச்சிடலாம். வேலை வந்து நல்லா சீக்கிரமாக முடிஞ்சிடும். நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க, காரம் பார்த்துக்கோங்க. ம் எனக்குன்னா உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் உப்பு சேர்க்குறேன். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். அந்த மிளகு ஜீரகம்லாம் அந்த காடையோட நல்லா சேர்ந்துருச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வடித்து வச்சுட்டேன். பாருங்கள், இன்றைக்கி நம்ம லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், காடை பெப்பர் ஃப்ரை நல்லா வந்திருக்கு, சூப்பராக. பாருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் காடை பெப்பர் ஃப்ரை, அது கூட நம்ம லஞ்சையும் ஷேர் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எங்களோட லஞ்சு இதுதான்: ரசம், உருளைக்கிழங்கு, பீட்ரூட் மசாலா, காடை பெப்பர் ஃப்ரை. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே பார்க்க முடியும். நன்றி.